Kumaran KP Astrology channel தங்களை அன்புடன் வரவேற்கின்றது. என்னை படைத்த முருகனை வணங்கி, என்னை பெற்றெடுத்த தாய் தந்தரை வணங்கி, எனக்கு இந்த ஜோதிட ஞானத்தை கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களையும் வணங்கி, என்னை பின்தொடர்ந்து படித்து கொண்டிருக்கும் அன்பு சகோதரர்கள், சகோதரிகள், தாய்மார்கள், தந்தைமார்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாங்க எல்லாரும் உற்சாகமான மனத்துடன் இன்றைக்கு நான் சொல்லிக் கொடுக்க வந்துள்ள ஜோதிட பாடத்தை சந்தோஷமான மனநிலையில் படிக்கலாம் வாங்க. இன்றைக்கி நான் போடக்கூடிய வீடியோ 150, 150வது வீடியோங்க. இன்றைக்கி என்ன ஜோதிட பாடத்தை சொல்லிக் கொடுக்க வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னால், செவ்வாய் ஓரையில் என்ன செய்யலாம், இதுதாங்க இந்த தலைப்பு. இன்றைக்கி சொல்லிக் கொடுக்க வந்த பாடத்தின் தலைப்பு என்னவென்றால், செவ்வாய் ஓரையில் என்ன செய்யலாம். ஒரு 10 பாயிண்ட்டை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேங்க. நல்ல நல்ல பாயிண்ட்டாக சொல்லிக் கொடுக்க வந்திருக்கேன். நீங்கள் கெட்டியாக புரிஞ்சுண்டு படிச்சுண்டு அதை நீங்கள் உங்களுடைய நடைமுறை வாழ்க்கையில் பின்பற்ற வேண்டும் என்பது தான் என்னுடைய நோக்கம். சரிங்களா? ஃபஸ்ட் பாயிண்ட் வாங்க. செவ்வாய் ஓரையில் வீடு, மனை, வண்டி, வாகனங்கள் வாங்க விற்க பேச்சுவார்த்தை நடத்தலாம். அக்ரிமெண்ட்லேயும் சைன் போடலாம். ஃபஸ்ட் பாயிண்ட் என்னங்க? வீடு, வண்டி, மனை, வாகனங்கள் போன்றவற்றை வாங்க விற்க பேச்சுவார்த்தை நடத்தலாம் செவ்வாய் ஓரையில். அக்ரிமெண்ட்டில் சைன் போடணுன்னாலும் சைன் போடலாம். சரிங்களா? அப்புறம் வண்டி வாகனங்களை ரிப்பேர் செய்யலாம். செகண்ட் பாயிண்ட், பைக் ரிப்பேர், அது கார் ரிப்பேர், அதெல்லாம் ரிப்பேர் இருந்தால் அதை சர்வீஸ் விடலாம், ரிப்பேர் பண்ணலாம் செவ்வாய் ஓரையில். சரிங்களா? அடுத்து வீட்டில் சின்ன சின்ன இப்போ இருக்கும், அங்கே தண்ணி போகுது, இந்த ரிப்பேரு, இந்த செவுத்துல கொஞ்சம் சிமெண்ட்டு பூசணும், அது மாதிரி இருந்தால் வீட்டில் உள்ள, நாம் வசிக்கின்ற வீட்டில் உள்ள சின்ன சின்ன ரிப்பேர்களை வீட்டினை சின்ன சின்ன ரிப்பேர் செய்யலாம். வீட்டினை பழுது பார்க்கலாம். வீட்டில் சின்ன சின்ன குறைகள் இருந்தால் பழுது பார்க்கலாம், தாராளமாக பார்க்கலாம். வீட்டில் கொஞ்சம் இடம் ஓட்டையாக இருக்குது, அந்த இடத்துல தவளோன்னு சிமெண்ட் பூசணும், பூசலாம் தாராளமாக செவ்வாய் ஓரையில். குழா ரிப்பேர் பண்ணலாம். வீட்டில் சின்ன சின்ன ரிப்பேர்கள் இருக்கும் இல்லையா? வீட்டில் பல்பு போச்சு, பல்போ என்ன வேணாலும் வீட்டில் இருக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகளை, குறைகளை சரி செய்யலாம். எதில்? செவ்வாய் ஓரையில் பண்ணலாம். வீடினை ரிப்பேர் பார்க்கலாம். சின்ன சின்ன ரிப்பேர் இருந்தால் ரிப்பேர் பார்க்கலாம். வீட்டில் சின்ன சின்ன குறைகள் இருந்தால் வீட்டினை பழுது பார்க்கலாம். 3 பாயிண்ட் புரிஞ்சுட்டுங்களா? நாலாவது பாயிண்ட்டு, நம்ம சொத்து வச்சுருக்கோன்னா யாருக்குன்னா உயில் எழுதணும்னா உயில் தாராளமாக உயில் எழுதலாம்.
இரத்த தானம் செய்யலாம். திடீர்னு யாருக்கோ விபத்து ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு, அப்போ நம்ம போய் மற்றவங்களுக்கு ரத்தம் கொடுத்து அந்த உயிரை காப்பாற்றணும்னு சொன்னால் செவ்வாய் ஓரையில் போயிட்டு நம்ம ரத்த தானம் செய்யலாம். 5 பாயிண்ட் புரிஞ்சுதுங்களா? ஆறாவது பாயிண்ட்டு, பங்காளிகள் சண்டை. அது எல்லா வீட்லேயும் இருக்கிறது தான். பங்காளிங்க சண்டை, சொத்து தகராறு, அந்த தகராறு, பேச்சுவார்த்தை இருக்காது. பங்காளிங்க சண்டை எல்லா பெரும்பாலான வீடுகளில் இருக்குது. அப்போ நம்ம என்ன செய்யலாம்னா செவ்வாய் ஓரையில் போயிட்டு பங்காளிங்க சண்டை சச்சரவுகளுக்கு பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வு காணலாம். ஆறாவது பாயிண்ட். அப்புறம் சகோதர சகோதரிகளை அழைத்து செவ்வாய் ஓரையில் பேச்சுவார்த்தை நடத்தலாம். எது சம்மந்தப்பட்டவனாலும் பேச்சுவார்த்தை செவ்வாய் ஓரையில் சகோதர சகோதரிகளிடம் பேசலாம், அனுமதி வாங்கலாம், பேச்சுவார்த்தையை நடத்தலாம் நம்ம. சரிங்களா? அதுக்கு அடுத்தது எட்டாவது பாயிண்ட்டு, இறை வழிபாடு. செவ்வாய் ஓரையில் இறைவன் முருகன் கோயிலுக்கு சென்று இறைவனை வழிபட்டு முருகனுடைய அருளை பெறலாம் செவ்வாய் ஓரையில். அப்புறம் மருத்துவமனைக்கு சென்று வைத்தியம் பார்க்கலாம். டாக்டர்கிட்ட போயிட்டு நம்ம என்ன செய்யலாம், உடம்பு சரியில்லைன்னா செவ்வாய் ஓரையில் போயிட்டு டாக்டரை பார்த்து நம்ம வைத்தியம் மருந்து மாத்திரை வாங்கி சாப்பிடலாம். செவ்வாய் ஓரையில் கரெக்டாக டாக்டர்கிட்ட போயிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நம்ம உடம்பு சரியில்லையா உடம்புக்கு வைத்தியம் பார்த்து மருந்து மாத்திரைகளை செவ்வாய் ஓரையில் நம்ம வைத்தியம் பார்க்கலாம். மருத்துவரை அணுகி வைத்தியம் செவ்வாய் ஓரையில் பார்க்கலாம். அப்புறம் செவ்வாய் ஓரையில் முக்கியமான பாயிண்ட் என்னென்னா கடன் அடைக்கலாம். கடன் நிறைய வாங்கி வச்சுருப்பீங்க. அவங்கவுங்க கடன் தொல்லை, பெரிய கடனை கடன் அடைக்கலாம்னா கடன் அடைக்கிறதுக்கு கடனை வாங்கி இன்னும் இன்னும் கடனை வாங்கி வச்சுக்குவாங்க. அப்போ அது மாதிரி கடன் இருக்கிற மக்கள் செவ்வாய் ஓரையில் கடனை அடைக்கலாம். இந்த 10 பாயிண்ட் உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை தவிர எதனா சுபகாரியம் பண்ணலாமான்னா நிச்சயமாக பண்ணக்கூடாது. ஏன்? செவ்வாய் இயற்கையான அசுப கிரகம், நல்ல கிரகமா இல்லை. கோபத்துக்கு அடக்குமுறைக்காரகன் எல்லாமே செவ்வாய் தான். அப்போ அந்த செவ்வாய் ஓரையில் எந்த விதமான சுப நிகழ்ச்சிகளும் செய்யக்கூடாது. திருமணம் பண்ணக்கூடாது, சீமந்தம் பண்ணக்கூடாது, காது குத்துறது மட்டும் எந்த சுப நிகழ்ச்சிகளையும் செவ்வாய் ஓரையில் செய்யக்கூடாது. நான் சொன்ன 10 பாயிண்ட்டை கவனம் வச்சுக்கோங்க. இதை மட்டும் செய்யலாம். இதை தவிர மற்ற சுப நிகழ்ச்சிகள் செய்யலாம்னா கண்டிப்பாக எந்த விதமான சுப நிகழ்ச்சிகளும் செய்யக்கூடாது. இந்த 10 பாயிண்ட்டை மட்டும் செவ்வாய் ஓரையில் நம்ம செய்யலாம். நல்லா மனசில் பதிய வச்சுக்கோங்க. சரிங்களா? திருப்பியும் சொல்கிறேன், என்னென்ன 10 பாயிண்ட்டுனா, ஃபஸ்ட் பாயிண்ட், வீடு, மனை, வண்டி, வாகனங்கள் வாங்க பேச்சுவார்த்தை நடத்தலாம்.
அது சம்மந்தப்பட்ட அக்ரிமெண்ட்டில் சைன் போடணுன்னாலும் போடலாம். அப்புறம் வீட்டில் பைக் ரிப்பேர், கார் ரிப்பேர்னால் அந்த ரிப்பேர் செய்யலாம். அப்புறம் வீட்டிலே ரிப்பேர், எங்கேயாவது கொஞ்சம் ஓட்டை இருக்குது, அது இருக்குது, சிமெண்ட் பூசணும், வீட்டை சின்ன சின்ன ரிப்பேர் பண்ணலான்னா வீட்டினை ரிப்பேர் பார்க்கலாம், வீட்டினை பழுது பார்க்கலாம். சின்ன சின்ன குறைகள் வீட்டினில் இருந்தால், நம்ம கட்டடத்தில் இருந்தால் அதை சரி செய்யலாம் செவ்வாய் ஓரையில். ஓகேங்களா? அப்புறம் உயில் எழுதலாம், ரத்த தானம் பண்ணலாம். நாலாவது பாயிண்ட், உயில் எழுதலாம். நம்மக்கிட்ட இருக்க சொத்தை நம்மளோட வாரிசுதாருக்கு உயில் எழுதலாம், ரத்த தானம் செய்யலாம். டாக்டர் மருத்துவமனைக்கு சென்று நம்மளுடைய உடம்புக்கு வைத்தியம் பார்த்து கொள்ளலாம். பங்காளிகள் சண்டை இருந்தால் அந்த சண்டைக்கு பேச்சுவார்த்தை செவ்வாய் ஓரையில் நடத்தி கண்டிப்பாக தீர்வு காணலாம். ஏன்னா செவ்வாய் வந்து அதிகாரம் பண்ணக்கூடிய ஒரு கிரகம், அடக்குமுறைக்கு காரகன். அப்போ பங்காளிகள் சண்டையெல்லாம் நம்ம பேசு அதிகார தோரணையில் நம்ம பேசி அடக்கி அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கொண்டு வரலாம். அதே மாதிரி சகோதர சகோதரிகளை அழைத்து ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, இல்லை அவங்கக்கிட்ட பர்மிஷன் கேட்கணும், அனுமதி வாங்கணும்னாலும் நீங்கள் கூப்பிட்டு வச்சு பேச்சுவார்த்தை நடத்தலாம். சகோதர சகோதரிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தலாம். எல்லாத்தை விட ரொம்ப முக்கியமானது இறை வழிபாடு. செவ்வாய் ஓரையில் எந்த முருகன் கோயிலுக்கு வேணாலும் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க முருகன் கோயிலுக்கு சென்று இறைவன் முருகனை வழிபட்டு முருகனுடைய அருளை பெறலாம். முருகன் கோயிலுக்கு சென்று இறைவன் முருகனை வழிபடுவது மிகவும் சிறப்பு. 10வது பாயிண்ட்டு, செவ்வாய் ஓரையில் கடன் தொல்லையில் வாழ்கின்ற மக்கள் கடனை அடைக்கலாம். செவ்வாய் ஓரையில் கடனை அடைக்கிறது நல்லது. இறை வழிபாடு செய்யலாமான்னா தாராளமாக செய்யலாம். நீங்கள் கிட்டக்க இருக்கிற முருகன் கோயிலுக்கு தான் போகணுன்னு இல்லை. நான் வந்து திருச்செந்தூர் தான் போவேன், திருத்தணி தான் போவேன், அறுபடை வீடு தான் போவேன்னு அடம்பிடிச்சாலும் செவ்வாய் ஓரையில் புறப்படலாம். யாருக்கு இறை வழிபாடு செய்ய கோயிலுக்கு போகிறதுக்கு வெளியூர் கோயிலுக்கு கூட புறப்படலாம். செவ்வாய் ஓரையில் நம்ம இறை வழிபாடு செய்ய கோயிலுக்கு புறப்படுவது சிறப்பு. கோயிலுக்கு சென்று இறைவனை வழிபடுவது சிறப்பு. என்னால் அவ்வளோ தூரம் போக முடியலைங்க, வீட்லேயே முருகன் ஃபோட்டோ இருக்குதுங்க, நான் வச்சு வீட்லேயே முருகனை கும்பிடலான்னா தாராளமாக செவ்வாய் ஓரையில் இறைவன் முருகப்பெருமானை வணங்கி அவருடைய அருளையும் ஆசீர்வாதையும் பெறுவது மிக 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 சிறப்பு. முருகனுடைய அருள் ஆசீர்வாதம் அத்தனை ஜீவராசிகளுக்கு வேணும் இல்லையா? செவ்வாய் ஓரையில் நம்ம இறை வழிபாடு, இறைவன் முருகனை தான் வணங்கணும். செவ்வாய் கிரகத்துக்கு அதிபதி யாருங்க? இறைவன் முருகப்பெருமான் தான். சரிங்களா? அதே மாதிரி நம்ம கணவன்கிட்ட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தால் அதை கூட ஹஸ்பண்டை கூப்பிட்டு மனைவிமார்கள் உட்கார்ந்து பேசி அந்த பிரச்சனையும் நம்ம செவ்வாய் ஓரையில் தீர்க்கலாம். சரிங்களா? கடன் அடைக்கலாம். இந்த 10 பாயிண்ட்டை தவிர நம்ம வேறு ஏதேனும் செவ்வாய் ஓரையில் செய்யலாமான்னா கண்டிப்பாக செய்யக்கூடாது. எந்த விதமான சுப நிகழ்ச்சிகளையும் செவ்வாய் ஓரையில் செய்யக்கூடாது. திருமணங்கள், சீமந்தம், மொட்டை அடிக்கிறது, காது குத்துறது, வீடு எந்த சுப நிகழ்ச்சிகளையும் செவ்வாய் ஓரையில் கண்டிப்பாக செய்யக்கூடாது என்பதை மனதில், ஆழ் மனதில் நன்கு பதிய வைத்து கொள்ள வேண்டும். சரிங்களா? இந்த வீடியோ அனைவருக்கும் மிகவும் பயன்படும், அனைவருக்கும் பிடித்திருக்கோன்று நம்புகிறோம். கண்டிப்பாக பிடிச்சிருக்கோங்க. ஏன்னா இது நடைமுறை வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள், ஒவ்வொரு மக்களுக்கும் பயன்படக்கூடிய ஒரு விஷயம் இல்லைங்களா? அதனால் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஆல் என்ற பெல் பட்டனை அழுத்துங்க. உங்களுடைய மேலான கருத்துக்களை, இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குமா, ரொம்ப பயனுள்ள கருத்துக்களாக நீங்கள் சொல்லி கொடுத்தீங்க, இது வந்து எங்கள் நடைமுறை வாழ்க்கைக்கு மிகவும் உதவக்கூடியதாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, உங்களுக்கு உங்களுடைய நல்ல கருத்துக்களை, இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்ற கருத்துக்களை நீங்கள் யாருக்கும் பயப்படாமல் கமெண்ட் பாக்ஸில் போடுங்கம்மா. அப்போ தான் எங்களுக்கு ரொம்ப உற்சாகமாக இருக்கும். சரிங்களா? கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இது வரைக்கும் Kumaran kp Astrology YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தயவுசெய்து. ஏன்னா நான் போடக்கூடிய அத்தனை பயனுள்ள வீடியோக்களும் உடனுக்குடன் மக்களை போய் சேரும். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அனைவரும் இந்த நல்ல விஷயங்களை கேட்டு பயன் பெற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். யாருக்காவது ஜாதகம் பார்க்கணும்னு சொன்னாலும், ஜாதகம் படிக்கணும்னு சொன்னாலும், வாஸ்து பார்க்கணும்னு சொன்னாலும், வாஸ்து படிக்கணும்னு சொன்னாலும் என்னுடைய செல் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். ஆன்மீக ஜோதிட ரத்னா, ஜோதிட சாம்ராட், ஜோதிட நல்லாசிரியர், ஜோதிட கலையரசி, Astro.Dr. L. மலர்விழி, சென்னை. Cell number 9444037356. அடிப்படை ஜோதிட வகுப்புகள் ஆரம்பிக்க போகிறோம். அடிப்படை ஜோதிடம் யாராவது சேரணுன்னா உடனடியாக சேர்ந்து என்னுடைய செல் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். கட்டணம் உண்டு. நீங்கள் வந்து என் செல் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். நான் வந்து உங்களுக்கு அடிப்படை ஜோதிடம் ஸ்டார்ட் பண்ணுறேன். அடுத்த மந்த்து கேபி அஸ்ட்ராலஜி வகுப்பு ஆரம்பிக்க போகிறோம். நெக்ஸ்ட் மந்த்து கேபி ஆகல படிக்கணுன்றவங்களும் என்னுடைய செல் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். வாஸ்து ஒரு 2 மாதத்துக்குள்ளே ஆரம்பிக்க போகிறோம். வாஸ்து வகுப்புகள் வேணுன்றவங்களும் எங்களுடைய செல் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். அனைவரும் இறைவன் முருகன் அருள் பெற்று வாழ்க வளமுடன். ஜாதகம் பார்க்கவும், வாஸ்து பார்க்கவும், ஜாதகம் படிக்கவும், வாஸ்து படிக்கவும் என்னுடைய செல் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். Astro.Dr. L. மலர்விழி, சென்னை. Cell number 9444037356.
இதுவரைக்கும் Kumaran Kp Astrology YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து அன்பு சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும் தாய்மார்களுக்கும் தந்தைமார்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதற்கு மேலும் சப்ஸ்கிரைப் செய்ய இருக்கும் அன்பு சகோதரிகள் சகோதரிகள் தாய்மார்கள் தந்தைமார்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைவரும் இறைவன் முருகனுடைய குழந்தைகளே. அனைவரும் இறைவன் முருகன் அருள் பெற்று வாழ்க வளமுடன். அன்புடன் Astro.Dr. L. மலர்விழி, சென்னை. Cell.No. 9444037356. நன்றி, வணக்கம்.